ஹாய்மா, நம்ம இப்போ வந்துட்டு palampuri செய்ய போகிறோம். வீட்டில் யாரும் இல்லை, நான் மட்டும்தான். அதனால் போர் அடிக்குது, ஏதாவது சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் பொரி வாங்கி வச்சுட்டு போயிருக்காரு. இதை பாருங்க, பொரி கடலை எல்லாம் இருக்குது, சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு போனார். பழங்கள்லாம் இருக்குது. சரி, சும்மா இருக்கிறதுக்கு ஒரு பழம்பொரியாக செஞ்சிடலாம். ஏன்னா நேந்திரம் பழம் வேறு இருக்குது. இதோ பார்த்தீங்களா, நேந்திரம் பழம் இருக்கிறதுனால இன்றைக்கி palampuri செய்யலான் இருக்கேன். கொஞ்சமாக மைதா எடுத்திருக்கேன். இதில் மைதா கலருக்காக கொஞ்சமாக மஞ்சள் பொடி, நான் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் மஞ்சள் பொடி பார்க்குறதுக்கு கலராக அழகாக இருக்கும். அதே மாதிரி சும்மா கொஞ்சமாக உப்பு, அதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு அது போட்டுட்டு நம்ம இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு கெட்டியாக கரைச்சிக்கணும். ஏன்னா ரொம்ப தண்ணியாக இருந்தால் எண்ணெய் பிடிக்கும், பழத்தில் ஒட்டாது. அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நம்ம பஜ்ஜி மாவெல்லாம் கலக்குவோம்ல, அது மாதிரி இதில் மாவு கலந்து வச்சுக்கணும். ரொம்ப ஈஸியான வேலை, உடனே சீக்கிரம் நினச்ச உடனே ஆகிற வேலை இதுதான். அதனால் நல்லா ஈஸியாக இருக்கும். அளவாக தண்ணி ஊற்றிட்டு நம்ம இதை நல்லா கரைச்சிக்க வேண்டியது தான். சரிங்களா? பிள்ளைங்கள்லாம் இருந்தால் ஜாலியாக இன்ட்ரெஸ்ட்டாக செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். யாரும் இல்லை. இன்றைக்கி நான் போகலான்னு நினச்சேன் பொண்ணு வீட்டுக்கு. அப்புறம் சரி வேண்டாம், ஏன்னா இன்னும் உடம்பு சரியில்லாமல் ஆனதுக்கப்புறம் யார் வீட்டுக்கு எங்கேயும் போனதே இல்லை. இப்போ உடம்பு கொஞ்சம் பரவாயில்ல ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு. அதனால் இன்றைக்கி போகலான்னு நினச்சிட்டு அப்புறம் நான் வரல, நீங்களே போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுட்டேன். டியூட்டிக்கு போகிற வழி தான். நம்ம கொல்லியும் பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ரொம்ப நாள் எங்கள் மாதக்கணக்கே ஆயிடுச்சு. நம்ம கொல்லியில் மூங்கில் வச்சுருந்தோம். அந்த மூங்கில் வந்துட்டு இப்போ வெட்டிகிட்டு இருக்காங்க. மூங்கில் நம்ம வைக்கலை, பக்கத்து கொல்லிக்காரவங்க வச்சு அது ஃபுல்லாக நம்ம கொல்லிக்கு வந்துருச்சு. அந்த இதை வெட்ட சொல்லி நான் பல வருஷம் ஆயிடுச்சு. அப்படி திரும்ப வெட்ட ஆள் வந்தாங்க, வெட்ட முடியாமல் போனாங்க. திரும்ப ஆள் கிடைக்கல, மிஷின் இல்லை, அது இதுன்னு சொல்லிட்டு அப்படியே போயிடுச்சு. ஏன்னா அதை வந்துட்டு நிறவணும், நம்ம அந்த இடத்த நல்லா நிறைய விடணும். பொண்ணு வந்துட்டு நல்லா நீட்டாக பண்ணி விடுங்க அப்படின்னாங்க. அப்போ ஜேசிபி வச்சு தான் செய்யணும். அப்போ மூங்கில் வெட்டுறதுக்கு ஆள் இல்லாமல் இவ்வளோ நாளாக அப்படியே இருந்தது. இப்போ ஒரு வாரமாக இப்போ வெட்டிட்டு தான் இருக்காங்க. இன்னும் ஒரு 2 நாளைக்கு வெட்டுவாங்க போல் இருக்குது. அந்த மூங்கில்லாம் எடுத்துட்டா இப்போ கொல்லிக்கு போயிட்டு அந்த வேலைகளை ஜேசிபி வச்சுட்டு செய்ய வைக்கணும். அதனால சரி அப்போ நாளைக்கு நான் வந்து பார்க்குறேன்னு சொல்லிவிட்டு அவரை அனுப்பி விட்டுட்டேன். இந்த மாவை வந்துட்டு கட்டி இல்லாமல் நல்லா இது மாதிரி கலக்கிக்கணும். இதில் வேறு எதுவுமே போடணும்னு அவசியம் இல்லை.
என்ன வெறும் மைதா. இதில் வந்துட்டு அரிசி மாவு போடுறவங்க போடுவாங்க. நான் அரிசி மாவு போடலை, போட்டாலும் நல்லா தான் இருக்கும். இது நான் மைதாலேயே செய்யலான்னு இருக்கேன். இதில் கொஞ்சமாக அரிசி மாவு போட்டுட்டாக்கா அந்த மைதாவுக்குள்ள அந்த இது வராதுல்ல, அதுக்காக அரிசி மாவு போடுவாங்க. நான் இன்றைக்கி வெறும் மைதா மட்டும் வச்சுட்டு தான் செய்கிறேன். அரிசி மாவு வேணுங்கிறவங்க போட்டுக்கலாம். அரிசி மாவு இருக்குது, இருந்தாலும் வேண்டான்னு சொல்லிட்டு நான் மைதாலேயே போடலான் இருக்கேன். இப்போ வந்துட்டு பழத்தை 3 பழம் இருக்குது பார்த்தீங்களா, தெரியுதா? அதான் 3 பழம் இருக்குது. நான் வச்சு வேஸ்ட் பண்ணிடுவேன். அதே மாதிரி எனக்கு வந்துட்டு இந்த பழம் வந்து நேந்திரம் பழம் வந்துட்டு நல்லா பழுத்தாதான் சாப்பிட்றதுக்கே பிடிக்கும். காயெல்லாம் சாப்பிடவே மாட்டேன். சாதாரணமாக எல்லா பழமுமே பழுத்தா மட்டும்தான் சாப்பிடுவேன். ஒவ்வொருத்தருக்கு பழுத்துட்டா சாப்பிட மாட்டாங்க. நான் நல்லா பழுத்தா மட்டும்தான் சாப்பிடுவேன். சரிங்களா? இது மாதிரி கட் பண்ணி போட்டுற வேண்டியதுதான். எவ்வளோ பெரிய பீஸ் வேணாலும் நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் 3ஆக போடுறேன். கேரளாவில் எப்போவுமே இந்த palampuri எல்லா சாதாரண ஒரு டீ கடையில் கூட இந்த palampuri இருக்கும். அதே மாதிரி அங்கே பத்திரி இருக்கும். அந்த பத்திரி ரொம்ப பிடிக்கும். நான் பத்திரி ஒரு நாளைக்கு செஞ்சு காமிக்கிறேன். அது அரிசி மாவில் செய்கிறது தான், பச்சரிசி மாவில். அதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி நான் 3 பழத்தையுமே palampuri செய்ய போகிறேன். மாவு தான் பத்துமா தெரியல. சரிங்களா? இது மாதிரி என் பொண்ணுங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். எல்லாம் ஆளுக்கு ஒரு இடத்துல இருக்காங்க அவங்கவுங்க வீட்டில். எனக்கு இன்றைக்கி தோன்றதுனால நான் இதை செஞ்சிட்ருக்கிறேன். 3 பழத்துக்கு நிறைய palampuri வந்துடும். ஒரு பழமே செஞ்சாலே போதும். இருந்தாலும் நான் செய்கிறேன். இப்போ பாத்திரம் வச்சுட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிட வேண்டியதுதான்.
பார்த்திங்கன்னா நான் எண்ணெய் ஊற்றிட்டேன். இதில் எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ வந்துட்டு இதை வந்து நம்ம முக்கிட்டு போட்டுற வேண்டிதான். எண்ணெய் காஞ்சிட்ருக்குது பாருங்கள், எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. ஓரளவுக்கு லைட்டாக, ரொம்ப நல்லா கொதிக்கணும்னு இல்லை, ஓரளவுக்கு கைக்கு சூடுபட்ட உடனேயே நம்ம வந்துட்டு இந்த பழத்தை, தெரியுதுங்களா, இது மாதிரி, இது பார்த்திங்களா, இது மாதிரி முக்கிட்டு இப்படி செஞ்சுட்டு பாருங்கள், இப்படி பழத்தை அதில் போட்டுற வேண்டியது தான். அவ்வளோதான். இதை அப்படி முக்கி இப்படி போட்டுடணும். எத்தனை நமக்கு போட முடியுதோ அத்தனை நம்ம வந்துட்டு எண்ணெயில் இப்படி போட்டுற வேண்டியதுதான். ஃபஸ்ட்டு 3 வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம பாக்கி போடலாம். பாருங்க, பார்த்தீங்களா, இப்படிதான் இதை அப்படி திருப்பி விட்டுறணும். இது போடுறதுக்கு வாழை இலையில், ஃப்ளைட்டில் வாழை இலையை போட்டு வச்சுட்டேன். ஏன்னா சூடாக இலையில வச்சுட்டு சாப்பிட்றது இன்னும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இது வந்து சீக்கிரமே வந்துடும், பழம் தானே, அதனால் நம்ம இதை வந்துட்டு உடனே எடுத்துடலாம். இது வந்துட்டு எண்ணெயும் ஜாஸ்தி இழுக்காது, கம்மி எண்ணெயிலேயே நம்ம செஞ்சிடலாம்.
நம்ம palampuri எல்லாம் போட்டாச்சு, அவ்வளோதான். பாக்கி மாவு சும்மா கொஞ்சம் பாக்கி வந்துருச்சு. ஏன்னா இதுக்கு கொஞ்சமே போதும். பார்த்தீங்களா? இதுதான் palampuri. நல்லா சூப்பராகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெயும் ஜாஸ்தி இருக்காது. அந்த ஊற்றின எண்ணெய் எல்லாம் அப்படியே இருக்குது பாருங்க. பார்த்தீங்களா? எண்ணெயே ஜாஸ்தி இருக்காது. நம்ம எவ்வளோ எண்ணெய் நம்ம இதில் ஊற்றினோமோ அந்த எண்ணெய் அப்படியே இருக்கும் பாருங்க. அதுதான் எண்ணெயே இழுக்காத ஒரு பலகாரம்னா அது palampuri மட்டும்தான். ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்கும். இதோ பார்த்தீங்களா? இதுதான் நம்மளோட palampuri. நான் சிம்மில் தான் வச்சுருந்தேன் ஸ்டவ். இல்லைன்னா போட்ட உடனே எடுத்துடலாம். டக்கு டக்கு டக்குன்னு வேலையும் நடந்துடும். நீங்களும் பழம் இருந்தால் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் பச்சரிசி போட்டுக்கோங்க. எனக்கு வந்துட்டு இந்த இது மாதிரி வளையுது பார்த்தீங்களா, உடையாது, வளையும். அது மாதிரி உள்ளது எனக்கு பிடிக்குங்கிறதுனால நான் மைதா போட்டேன். ஃபஸ்ட்டெல்லாம் கேரளாவில் மைதா மட்டும்தான் போடுவோம். இப்போ தான் எல்லோரும் பச்சரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் அப்படி இப்படின்னு மொறு மொறுவெல்லாம் தேடிட்டு இருக்கிறதெல்லாம். நீங்கள் கொஞ்சமாக பச்சரிசி மாவு போட்டு செஞ்சாலும் சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாவே இருக்கும். கார்ன்ஃப்ளவர் போட்டாலும் நல்லாயிருக்கும், பச்சரிசி மாவு போட்டாலும் நல்லாயிருக்கும். அதனால் நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ஏன்னா வாங்க சாப்பிடலாம் அப்படின்லாம் சொன்னால் உங்களால் வர முடியாது. அதனால தான் சொல்கிறேன், நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. பார்த்தீங்களா? இதுதான் நம்மளோட palampuri. சாப்பிட்றதுக்கு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வேறு நம்ம ஒன்றுமே போடலை. மைதா மாவு, உப்பு அவ்வளோதான் போட்டோம். கொஞ்சமாக கலருக்காக மஞ்சள் பொடி போட்டோம். ஓகேம்மா, பாய்.